தக்ஷனுக்கும் பிரசுதிக்கும் பிறந்த மகள் சதி, தாக்ஷாயணி என்றும் அழைக்கப்படுகிறார். அவள் பிறந்ததிலிருந்தே சாதாரண குழந்தை அல்ல. இளம்பெண்ணாக இருந்தபோதும் அவள் இதயம் ஒரே ஒருவரிடம் மட்டுமே பக்தியால் நிறைந்திருந்தது. சிவபெருமான் கைலாய மலையில் சாம்பலால் மூடப்பட்டு புலித்தோல் உடுத்தி ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருந்த உச்ச துறவி. தக்ஷனுக்கு தனது சக்தி மற்றும் பதவியில் மிகுந்த பெருமை இருந்த போதிலும் சதி ஒரே ஒரு கனவோடு வளர்ந்தார்: சிவபெருமானை மணக்க வேண்டும். சதி பருவ வயதை அடைந்தவுடன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தாள். எப்பொழுதும் சதா சிவபெருமான் நினைவாகவே இருந்தாள். சதியின் பக்தி மிகவும் ஆழமானது. அவள் கடுமையான தவம் செய்தாள். அவள் பல வருடங்களாக தியானம் செய்து, சுட்டெரிக்கும் வெயிலில் நின்று, உறைபனியில் அமர்ந்து, அசைக்க முடியாத இதயத்துடன் உண்ணாவிரதம் இருந்தாள். அவளுடைய பக்தியால் ஈர்க்கப்பட்ட சிவபெருமான் அவள் முன் தோன்றி அவளை தனது தெய்வீக துணைவியாக ஏற்றுக்கொண்டார். அவர்களின் இணைவு வெறும் திருமணம் மட்டுமல்ல, அது சக்தி மற்றும் சிவனின் இணைவு. இது பிரபஞ்சத்தின் அண்ட சமநிலை. ஆனால் எல்லோரும் மகிழ்ச்சியடையவில்லை. சதியின் தந்தையாக இருந்தாலும் தக்ஷனால் சிவபெருமானை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் சிவனை ஒரு துறவியாக கருதினார். அவர் தகன மைதானங்களில் வசித்து, சாம்பலால் பூசப்பட்டு, பாம்புகளை ஆபரணங்களாக அணிந்திருந்தார். தக்ஷனின் பெருமை அவரை சிவனின் மகத்துவத்தை குருடாக்கியது. அவரது ஆணவத்தில் அவர் பலமுறை சிவனை அவமதித்தார். இது சதியை வேதனைப்படுத்தியது. ஆனால் அவள் தனது இறைவனுக்கு உண்மையாக இருந்தாள். ஒரு நாள் தட்சன் ஒரு பெரிய யாகத்தை, நெருப்பு யாகம், ஏற்பாடு செய்தார். அவர் சிவபெருமானைத் தவிர அனைத்து கடவுள்கள், முனிவர்கள் மற்றும் மன்னர்களையும் அழைத்தார். சதி அழைக்கப்படாவிட்டாலும் கலந்து கொள்ள விரும்பினார். அவள் சிவனிடம், இது என் தந்தையின் யாகம். ஒரு மகள் எப்படி தன் சொந்த வீட்டின் சடங்கில் கலந்து கொள்ளாமல் இருக்க முடியும் என்று கேட்டாள். ஞானமும் பொறுமையும் கொண்ட சிவபெருமான் அவளை எச்சரித்தார். சதி, தக்ஷனின் இதயம் கோபத்தாலும் பெருமையாலும் நிறைந்துள்ளது. அவன் நம்மை மதிக்க மாட்டான். நீ அவமானத்தை சந்திக்க நேரிடும். ஆனால் சதியின் தந்தையின் மீதான அன்பும் கடமை உணர்வும் அவளை வெளியேறச் செய்தன. சிவனின் அறிவுரையை மீறி அவள் தனியாகச் சென்றாள். சதி யாகத்தை அடைந்தபோது தெய்வங்களும் முனிவர்களும் நிறைந்த ஒரு அற்புதமான கூட்டத்தைக் கண்டாள். ஆனால் அவளுடைய கண்கள் அவளுடைய தந்தையை மட்டுமே தேடின. தட்சன் அவளை குளிர்ச்சியாக பார்த்தான். தன் மகளை ஆசீர்வதிப்பதற்குப் பதிலாக அவளுடைய தேர்வை கேலி செய்தான். அவன் முழு சபையின் முன்னிலையிலும் சிவபெருமானை அவமதித்தான். அவரை சாம்பல் மூடியவன், நாகரிகமற்றவன், தகுதியற்றவன் என்று அழைத்தான். சதியின் இதயம் எரிந்தது. அவள் தன் கணவனை பாதுகாக்க முயன்றாள். சிவனின் மகத்துவத்தையும் உச்ச அழிப்பவராக அவரது பங்கையும் பிரபஞ்சத்தில் சமநிலையை பேணுபவரையும் அனைவருக்கும் நினைவூட்டினாள். ஆனால் தட்சன் சிரித்தான். அவன் சிவனை மதிக்க மறுத்துவிட்டான். துக்கத்தாலும் கோபத்தாலும் மூழ்கிய சதி தன் அன்புக்குரிய சிவனை அவமதித்த அத்தகைய தந்தையிடமிருந்து பிறந்த உடலில் வாழ முடியாது என்பதை உணர்ந்தாள். அவள் யாகத்தின் புனித நெருப்பின் முன் நின்றாள். நடுங்கும் ஆனால் உறுதியான குரலுடன் அவள் அறிவித்தாள்.
தக்ஷனால் பிறந்த இந்த உடல் தூய்மையற்றது. என் இறைவனுக்கு ஏற்படும் இந்த அவமானத்தை என்னால் தாங்க முடியாது. நான் இந்த வாழ்க்கையை துறக்கிறேன். யாரும் அவளை தடுக்கும் முன் சதி தனது உள்ளார்ந்த யோக சக்தியை தூண்டிவிட்டு தியானத்தில் அமர்ந்து நெருப்பில் குதித்தாள். தீப்பிழம்புகள் அவளை விழுங்கின. யாக பூமி அதிர்ச்சியில் அமைதியாகிவிட்டது. இந்தச் செய்தி சிவபெருமானை எட்டியதும் அவர் மனம் உடைந்தார். அவரது துக்கம் கட்டுப்படுத்த முடியாத கோபமாக மாறியது. அவர் தனது பிசுபிசுப்பான கூந்தலிலிருந்து கடுமையான போர்வீரரான வீரபத்திரரையும் பயங்கரமான காளி தெய்வத்தையும் உருவாக்கினார். அவர்கள் தக்ஷனின் யாகத்தை தாக்கி யாக மைதானத்தை அழித்து அவமானத்தை ஆதரித்த அனைவரையும் தண்டித்தார். வீரபத்ரர் தக்ஷனை தாக்கி அவரது தலையை துண்டித்தார். ஆனால் பின்னர் தேவர்களின் பிரார்த்தனையின் பேரில் சிவன் அமைதியடைந்தார். இரக்கத்தால் அவர் தக்ஷனின் உயிரை மீட்டெடுத்தார். ஆனால் ஒரு ஆட்டின் தலையுடன். தக்ஷன் பணிவுடன் வருத்தத்துடன் சிவபெருமானை வணங்கி தனது தவறை உணர்ந்தார். ஆனால் சதி மறைந்துவிட்டாள். துக்கத்தால் நிறைந்த சிவன் அவளுடைய எரியும் உடலை பிரபஞ்சம் முழுவதும் சுமந்து சென்றான். அவனது துக்கம் படைப்பையே உலுக்கியது. பிரபஞ்சத்தை காப்பாற்ற விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி சதியின் உடலை ஐம்பத்தொன்று புனிதத் துண்டுகளாக வெட்டினார். துண்டுகள் எங்கெல்லாம் விழுந்தனவோ அவை சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்படும் புனித தலங்களாக மாறின. இன்றும் இந்தியா முழுவதும் மற்றும் அதற்கு அப்பால் இருக்கும் தெய்வீக வழிபாட்டு மையங்கள். சதியின் உடல் மறைந்தாலும் அவளுடைய ஆன்மா நித்தியமானது. பின்னர் அவள் மலை மன்னன் இமவானின் மகள் பார்வதியாக மறுபிறவி எடுத்தாள். மீண்டும் ஒரு முறை சிவனுடன் இணைவதற்காக அவள் தவம் செய்தாள். இதனால் சதியின் அன்பும் பக்தியும் தொடர்ந்தன. உண்மையான சக்தியை ஒருபோதும் அழிக்க முடியாது என்பதை நிரூபித்தன.